நெருப்பு பூஞ்சோலையாக மாறியது. பூஞ்சோலையில் நடந்த நபி. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் பல வழிகளில் சோதனை செய்தான். எல்லா சோதனைகளையும் வெற்றி பெற்று வந்தார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். நம்ரூத் என்ற மன்னன் இப்ராஹிம் நபியை நெருப்பு குண்டத்தில் தூக்கி எறிந்தான். ஆனால் அந்த நெருப்பு குண்டமோ பூஞ்சோலையாக மாறியது. இதை பார்த்த அந்த நம்ரூத் மன்னனுக்கு இன்னும் அதிகமாக கோபம் வந்தது. அந்த நம்ரூத் மன்னனோ இறை மறுப்பாளன். அந்த மன்னனுக்கு நெருப்பு குண்டத்தில் போட்ட இப்ராஹிம் நபி பூஞ்சோலையில் நடந்து வருவது போல் நடந்தது. பார்த்ததும் யார் அந்த இறைவன், அவனை ஒரு கை பார்த்து விடலாம் என்று எண்ணி இந்த இப்ராஹிமோட அல்லாஹுவை நான் ஒழித்து கட்டப் போகிறேன் என்று சபதம் செய்தான். மன்னன் ரம் நம்ரூத் தன் வேலையாட்களை வைத்து ஒரு பெரிய கோபுரம் கட்டினான். அந்த மன்னன் மூன்று வருஷத்தில் அந்த கோபுரத்தை கட்டி முடித்தான். கோபுரத்தில் ஏறி பெருமிதி கொண்டான். அந்த இறைவனிடம் போட்டி போட முடியுமா? ஒரு பெரிய சூறாவளி காற்று அடித்து அதில் அந்த கோபுரம் அடியோடு சாய்ந்து விட்டது. இந்த சம்பவத்தில் இறைவன் மேல் சொல்ல முடியாத கோபம் கொண்டான். நேரடியாக வானம் சென்று அல்லாஹ்வை கொன்றால்தான் நிம்மதி என்று போர் தொடுத்தான் அந்த மன்னன். ஜெயிப்பு யாருக்கு? நாளை பார்க்கலாம். அல்ஹம்துலில்லாஹ்.